நமது கடவுளும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருந்து பாதுகாப்பாராக. பொங்கல் பண்டிகை குறித்து பலவிதமான செய்திகள், கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. கிறிஸ்தவர்கள் பொங்கல் பண்டிகை கொண்டாடலாமா, கூடாதா? பொதுவாக பண்டிகையை கொண்டாடணும் அப்படின்னா எல்லோருக்குமே ஒரே சந்தோஷம்தான். ஆனால் ஏங்க இந்த பண்டிகையை கொண்டாடுறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாக்கா சரியான காரணங்களை சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் கொண்டாடுறாங்க, அதனால் நாங்களும் கொண்டாடுறோம், போகட்டும். பொங்கல் பண்டிகை கிறிஸ்தவர்கள் கொண்டாடலாமா? கொண்டாடலாமே. காரணம், அது தமிழர் திருநாள், வேதத்தில் சொல்லியிருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. கொண்டாடக்கூடாது. காரணம், இந்த பண்டிகை இயற்கை வழிபாடுகிற ஒரு பண்டிகையாக காணப்படுகிறது. திருமறையில் கொண்டாடப்பட்ட எல்லா பண்டிகைகளுக்கும் ஒவ்வொரு விளக்கம் உண்டு. எந்த பண்டிகையும் காரணம் இல்லாமல் கொண்டாடப்படுவதில்லை. ஆனால் உண்மையான காரணங்களை அறிந்து கொண்டு, தெரிந்து கொண்டு, புரிந்து கொண்டு கொண்டாடுவது இல்லை. இங்கே தான் பிரச்சனை, குழப்பம். பொங்கல் பண்டிகையை தமிழர் திருநாள் என்று சொல்கிறாங்க, தமிழர் திருநாள் என்று கூறலாம். இந்த பண்டிகை தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுகிறது. அதுவும் 4 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அதாவது போகி பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல். அதாவது படைத்தவரை அல்ல, படைக்கப்பட்டவைகளை, அதாவது இயற்கையை வழிபடுகிற பண்டிகையாகவே கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த பண்டிகை இயற்கையை வழிபடுகிற பண்டிகை அல்ல என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இந்திய தேசத்தில் பல மாநிலங்களில் பல பெயர்களில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அப்படி இந்த பண்டிகை மாற்றப்பட்டு விட்டது, அதான் காரணம். ஆனால் பொங்கல் பண்டிகை என்பது கடவுள் கொள்கையை வெளிப்படுத்துகிற பண்டிகை என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. இந்த பண்டிகையில் நற்செய்தி அடங்கியிருக்கிறது. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் பின்னாட்களிலே கொண்டாட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று தான் புரிந்து கொள்ள முடிகிறது. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு இந்த பண்டிகையை கொண்டாடியதற்கான எந்தவித ஆதாரமும் இல்லை. ஆகவே எந்த நோக்கத்திற்காக இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டது, என்ற ஒரு கேள்வி எழுகிறதல்லவா? ஏன்னா எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் இருக்கத்தானே வேண்டும். அதாவது இந்திய தேசத்திற்கு சுவிசேஷத்துக்கு அறிவிப்பதற்காக வந்த கிறிஸ்துவின் சீடராகிய புனித தோமா அவர்களால் உருவாக்கப்பட்ட தமிழ் கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்க 4 நாட்கள் பண்டிகை கொண்டாடி இருக்கிறார் என்று சொல்லி கண்டறியப்பட்டுள்ளது. அந்த 4 நாட்கள் பின்னாட்களில் இயற்கையை வழிபடுகிற பண்டிகையாக மாற்றப்பட்டு விட்டது. ஆகவே 4 நாட்கள் கொண்டாடப்படும் இந்த பண்டிகையில் மறைந்துள்ள நற்செய்தியை அறிந்து கொள்வது நமக்கு மிகவும் நல்லது. முதல் நாளிலே போகி என்று கொண்டாடுகிறார். அதாவது போக்கி என்ற வார்த்தையை சுருக்கி தான் போகி என்ற வார்த்தை உருவாக்கப்பட்டு விட்டது. பழையவை மறைதலும் புதியன உருவாகுதலும் அப்படின்னு தான் இதுக்கு அர்த்தம். இதுதான் போகி பண்டிகை. இந்த நாளில் என்ன செய்வார்கள்? வீட்டில் உள்ள பழைய பொருட்களை வெளியே கொண்டு வந்து போட்டு நெருப்பினால் முழுவதுமாக எரித்து விடுவார்கள். முழுவதும் சாம்பலாகிவிடும். மறுபடியும் அவைகளை பயன்படுத்தவே முடியாது. பழையவைகளெல்லாம் ஒழிந்து விட்டது. உண்மையிலே இதனுடைய ஆழமான சத்தியம் என்னவென்றால், பாவத்தில் வாழ்கின்ற மனிதனுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்றால், வாழ்க்கை என்ற அழுக்கு மறைய வேண்டும் என்றால் எரிக்கப்பட வேண்டும் என்றால், வாழ்க்கை என்ற வீடு சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்றால் பாவ வாழ்க்கை வெளியே வர வேண்டும். உள்ளத்தில் காணப்படுகிற பழைய பாவ சிந்தனைகள் வெளியே வர வேண்டும். அதாவது இயேசு கிறிஸ்துவாகிய கடவுளிடத்திலே வந்து அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். அவர்தான் மன்னிக்கிறவர், மறக்கிறவர், பாவங்களை சுட்டெரிக்கிறவர், புதியவைகளாக மாற்றுகிறவர். இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக மாறும்போது புதிய வாழ்க்கை, எல்லாம் புதியது. இதை உணர்த்தவே இந்த போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அதாவது பழையவைகள் ஒழிந்து போகிறது, புதியவைகள் வாழ்க்கையில் உருவாக்குறது. அடுத்து பொங்கல். பொங்கல் அன்றைக்கு என்ன செய்வாங்கனாக்கா, எல்லாமே புதிதாக பயன்படுத்துவாங்க. புதிய பானை, புதிய அரிசி, புதிய காய்கள் எல்லாமே புதிதாக வாங்கி சமைத்து மகிழ்ச்சியாய் கொண்டாடுவார்கள். இதில் உண்மை என்னவென்றால், ஒரு மனிதனுடைய பாவ வாழ்க்கை மாறி, பாவ சிந்தனையை மாறி புதிய மனிதனாக மாறின உடனே, அதாவது இயேசு கிறிஸ்து உள்ளே வந்த உடனே ஒரு பெரிய சந்தோஷம் உள்ளத்தில் உண்டாகிறது. இந்த சந்தோஷம் உள்ளே வந்து பரிசுத்த ஆவியானவரால் கொடுக்கப்படுகிறது.
இதை உணர்த்துகிற விதமாக தான் பொங்கல் அன்று புதிய உணவு வகைகளை சமைத்து பொங்கலோ பொங்கல் என்று உள்ளத்தின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற ஒன்றாக இது காணப்படுகிறது. அதாவது வேதம் சொல்லுகிறபடி 2 கொரிந்தியர் 5:17 ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதியதாயின. அதுதான் இந்த பொங்கல் பண்டிகையினுடைய சாராம்சம். அடுத்து மாட்டுப் பொங்கல். இந்த நாளில் என்ன செய்வாங்க, வீட்டில் உள்ள மாடுகளை குளிப்பாட்டி கொம்புகளுக்கு சாயம் பூசி வழிபடுவார்கள். மாடுகளுக்கு நல்ல சாப்பாடு கொடுப்பாங்க. ஆனால் நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். மாடு என்று சொல்லும்போது அது ஐந்தறிவுள்ள மாட்டை குறிக்கவில்லை. மாடு என்பதற்கு என்ன பொருள் என்றால் கல்வி செல்வம் அப்படின்னு பொருள். இதை தான் திருவள்ளுவர் 400வது குறளில் குறிப்பிட்டுள்ளார். அதாவது கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடு அல்ல மற்றவை எவை. அதாவது புதிய மனிதனாக மாறி உள்ளத்திலே மகிழ்ச்சி ஏற்படும் போது என்ன செய்ய வேண்டும்? கடவுளை பற்றிய கல்வி அறிவை பெற்றுக்கொள்வதுதான் சிறந்த செல்வமாக காணப்படுகிறது. அப்படி பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டவர்களிடம் என்ன செய்யணும்? கடவுளை பற்றிய சிறந்த அனுபவத்தை அறிந்து கொள்வதற்காகவே அதை நினைவுகூரும் வண்ணமாக தான் இந்த பொங்கல் பண்டிகை, இந்த மாட்டுப் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அதாவது கடவுளை ஏற்றுக்கொண்டவுடன் கடவுளை பற்றிய அறிவிலே வளர்ந்து பெருகுவது. அப்படி பெருகுறவர்கள் அப்படி கல்வி அறிவை, கடவுளை பற்றிய அறிவை பெற்றவுடன் என்ன செய்ய வேண்டும்? போய் அவருடைய அனுபவத்தை கற்றுக்கொள்கிற ஒரு பண்டிகையாக தான் இந்த மாட்டுப் பொங்கல் காணப்படுகிறது. கடைசியாக காணும் பொங்கல். அதாவது பாவ வாழ்க்கை மாறி புதிய மனிதனாக மாறி உள்ளத்திலே மகிழ்ச்சி ஏற்பட்டு கடவுளை அறிகிற அனுபவத்தை பெற்றவுடன் இதை அடக்கிக் கொள்ள முடியவே முடியாது. அதாவது ஒன்று சொல்லுவாங்க, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று சொல்லி. அதுபோல் கடவுளை அறிந்த மகிழ்ச்சியை எல்லாருக்கும் சொல்லுவதுதான் காணும் பொங்கல் என்ற இந்த பண்டிகை அனுசரிப்பதனுடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது. ஆகவே இந்த நாளில் என்ன செய்வாங்க? நண்பர்கள் உறவுகள் வீட்டுக்கு சென்று இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வார்கள். அதாவது கிறிஸ்துவினிடமிருந்து பெற்ற ரட்சிப்பின் சந்தோஷத்தை மற்றவர்களுக்கு அறிவிப்பது காணும் பொங்கல் என்று பண்டிகை உருவாக்கப்பட்டு கொண்டாடப்படுகிறது. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
பொங்கல் பண்டிகை என்பது தமிழர்களுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதற்கும் உள்ள மக்களுக்கு ஏற்ற பண்டிகையாகும். யார் இந்த பண்டிகையை கொண்டாட வேண்டும்? ஒரு கேள்வி எழுகிறது அல்லவா? அப்படின்னா பெயர் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்கள் இந்த பண்டிகையின் மூலமாக உணர்த்தப்படுகிற நற்செய்திகளை கற்றுக்கொள்ள, ஏற்றுக்கொள்ள, மாற்றமடைய, கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் மாற ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். உலக மக்களைப் போல இப்பண்டிகையை கொண்டாடுவதில் எந்த விதமான பிரயோஜனம் இல்லை இல்லை. இதுதான் பொங்கல் பண்டிகையினுடைய புரிதல். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் பொங்கல் பண்டிகை கொண்டாடுவது தவறல்ல. ஆனால் யார் கொண்டாட வேண்டும்? கிறிஸ்துவை அறியாதவர்கள் இந்த பண்டிகையின் மூலமாக உணர்த்தப்படுகிற நற்செய்திகளை கற்றுக்கொண்டு, ஏற்றுக்கொண்டு, அறிந்து கொண்டு, புரிந்து கொண்டு, அவைகளை வாழ்க்கையில கை கொண்டு நடப்பதற்கு இந்த பண்டிகை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இயேசுவே ஒரே வழி. சிந்திப்போம், செயல்படுவோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.